வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மிதுன ராசிக்காரர்களே, முருகபெருமான் உங்களை எப்போதும் ஆசீர்வதிப்பார். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் பற்றி பேசத் தொடங்கினால் அவர்களை புகழ்ந்து முடிக்க வார்த்தைகள் போதாது. அவர்களுடைய தனித்துவமான குணங்கள், புத்திசாலித்தனம், கவர்ச்சியான நடத்தை, பேசும் திறன், சிந்தனை திறன் ஆகியவை அவர்களை உலகில் யாருடனும் ஒப்பிட முடியாத அளவிற்கு உயர்ந்தவர்களாக ஆக்குகின்றன. இரட்டை சின்னம் கொண்ட மிதுனம் ராசி மாற்றத்தையும் பல்வேறு திறமைகளையும் முடிவற்ற ஆற்றலையும் குறிக்கிறது. அதேபோல் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தங்களை எளிதாக இணைத்துக் கொள்ளும் அற்புத குணம் கொண்டவர்கள். இவர்களின் பேச்சு திறமை, அறிவு, நகைச்சுவை உணர்வு, சுறுசுறுப்பு ஆகியவை அவர்களை எல்லா இடங்களிலும் அனைவராலும் விரும்பப்பட வைக்கின்றன. மேலும் மிதுன ராசிக்காரர்களின் மூளை ஒரு பெருங்கடல் போல. எந்த விஷயத்தையும் கேட்பார்கள், புரிந்து கொள்வார்கள், அதை வேகமாகவும் கற்றுக்கொள்வார்கள். இவர்களிடம் இருக்கும் ஆழமான சிந்தனை சக்தி மற்றவர்களுக்கு கிடைப்பதில்லை. அறிவு பற்றிய பசி இவர்களுக்கு குறையாது. நூல்கள், விவாதங்கள், புதிய அனுபவங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் அதை ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்வார்கள். அதேபோல் அறிவாற்றலால் மிதுனம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் பிரகாசிப்பார்கள். கல்வியிலும் கலைத்துறையிலும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்திலும் இவர்களின் பங்களிப்பு மிகப்பெரியது. அவர்களின் சிந்தனைகள் புதிய பாதைகளை உருவாக்கும். அதிலும் முக்கியமாக மிதுனம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய வலிமை அவர்களின் பேச்சுத்திறன். ஒரே ஒரு வார்த்தையாலே அவர்கள் கூட்டத்தை வசீகரிக்க முடியும். சிந்தனையை தெளிவாக்கவும் இனிமையாகவும் சொல்வதில் இவர்களுக்கு இணைவே இல்லை. நகைச்சுவையுடன் கலந்த பேச்சு அனைவரையும் ஈர்க்கும். குறிப்பாக அவர்களின் உரையாடல் திறனால் நண்பர்கள் அதிகம் உருவாகின்றனர். மிதுனம் ராசிக்காரர்கள் இருக்கும் இடத்தில் சோம்பல் எப்போதும் இருக்காது. அங்கே எப்போதும் உயிரோட்டம் நிறைந்திருக்கும். அவர்களை கேட்டால் மனம் மகிழ்ந்துவிடும். அதாவது எப்போதும் உயிரோட்டத்துடன் இருப்பார்கள். அவர்களின் சுறுசுறுப்பு மற்றவர்களையும் பாதிக்காமல் இருக்காது. சலிப்பான சூழலை கூட அவர்கள் மகிழ்ச்சியாக மாற்றி விடுவார்கள். எந்த சிரமமான சூழ்நிலையிலும் சிரித்து கொண்டு வாழக்கூடிய அற்புத மனப்பாங்கு இவர்களுக்கே உரியது. அவர்கள் செய்கிற செயல்களில் எப்போதும் புதுமை இருக்கும். நாளை நாளைய சிறப்பாக மாற்ற வேண்டும் என்ற ஆவலுடன் அவர்கள் வாழ்கிறார்கள். இந்த உற்சாகம் இவர்களை எல்லோராலும் விரும்பப்படக்கூடியவர்களாக ஆக்குகிறது. அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அனைவருடனும் கலந்து கொள்வார்கள். இவர்களின் சமூக வட்டம் மிகப்பெரியது. ஒருவரை சந்திக்கும் போதே அவர்களிடம் உள்ள இயல்பான கவர்ச்சி அந்த மனிதரை நண்பராகவே மாற்றிவிடும். அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியை பரப்புவார்கள். அவர்களுடன் இருப்பது ஒரு கொண்டாட்டம் போல இருக்கும். மற்றவர்களின் கவலைகளை மறக்க வைக்கும் சக்தி இவர்களிடம் உண்டு. இதேபோல் ஒரே துறையில் மட்டும் நிலைத்திருப்பவர்கள் அல்ல. இவர்களிடம் பல துறைகளிலும் திறமை உண்டு. பாடல், நடனம், கலை, இலக்கியம், அறிவியல், வணிகம், எந்த துறையில் கால் வைத்தாலும் அவர்கள் பிரகாசிப்பார்கள். அவர்கள் ஒரு பறக்கும் வண்ணத்து பூச்சியைப் போல பல்வேறு அனுபவங்களில் பறக்க விரும்புவார்கள். இந்த பல்திறமை அவர்களை அனைவராலும் பாராட்டப்பட வைக்கிறது.
குறிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களின் கற்பனை சக்தி அளவற்றது. அவர்கள் சிந்திக்கும் விஷயங்கள் சாதாரணதை விட மிக வித்தியாசமானவை. அவர்களின் படைப்பாற்றல் உலகையே ஆச்சரியப்பட வைக்கும். ஒரு சிறிய விஷயத்தில் கூட அவர்கள் புதிய அழகை உருவாக்குவார்கள். கலைஞர்களாக, எழுத்தாளர்களாக, கண்டுபிடிப்பாளர்களாக மிதுனம் ராசிக்காரர்கள் உயர்ந்த இடத்தை அடைவார்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களின் நகைச்சுவை உணர்வு மற்றவர்களிடமிருந்து அவர்களை வேறுபடுத்துகிறது. ஒரு சின்ன சோக்கால் கூட அவர்கள் சுற்றி இனத்தவரின் மனதை இலகுவாக்குவார்கள். அவர்களுடன் இருப்பது எப்போதும் மகிழ்ச்சியான அனுபவமாகவே இருக்கப் போகிறது. அவர்களின் புன்னகை இருளையும் அகற்றும். எந்த சிரமமான சூழ்நிலையிலும் சிரிப்பை கொண்டு வருவதே இவர்களின் சிறப்பு. மேலும் மனதில் எந்தவித குற்ற உணர்வும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் தாராளமானவர்கள். பிறருக்கு உதவுவதில் அவர்கள் எப்போதும் முன்னிலை வகிப்பார்கள். இவர்களின் அன்பும் கருணையும் எந்த மனிதனையும் உருக வைக்கும். இதையெல்லாம் தாண்டி மிதுனராசிக்காரர்கள் புத்திசாலித்தனத்துடன் கூடிய தலைமைத்திறன் கொண்டவர்கள். அவர்கள் பிறரை வழிநடத்துவதில் சிறந்தவர்கள். குழுவில் அனைவரையும் ஒன்றுபடுத்தி சாதனை செய்ய வைப்பார்கள். அவர்களின் வழிகாட்டுதல் பலரது வாழ்க்கையை மாற்றும் சக்தி உடையது. குறிப்பாக மிதுனராசிக்காரர்கள் உலகத்திற்கு ஒரு வரப்பிரசாதம். அறிவில் சிறந்தவர்கள், பேச்சில் இனிமையானவர்கள், சுறுசுறுப்பில் முன்னோடிகள், கற்பனையில் உச்சம், அன்பின் பெருங்கடல். இவர்களை புகழ்ந்து பேசினாலும் அது முழுமையடையாது. அதிலும் முக்கியமாக மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எங்கு இருந்தாலும் அந்த இடத்தை மகிழ்ச்சியாலும் அறிவாலும் ஒளிர வைப்பார்கள். அவர்களை வணங்காமல் இருக்க முடியாது. உண்மையில் மிதுனம் ராசிக்காரர்கள் மனிதர்களில் மனிதர்கள் அல்ல, அவர்கள் ஒரு அற்புத சக்தியே. அந்த வகையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம். அதாவது இந்த செப்டம்பர் மாதத்தில் மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளன. முதலில் செப்டம்பர் மாதம் பதிமூன்று பதினான்காம் தேதி சுக்கிர பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதற்கு அடுத்ததாக செப்டம்பர் பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிப்பதால் சூரியனும் அதற்கு முன்தினம் புதனும் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகின்றனர். அங்கு சனி வக்கிரமாகி பார்வை பலத்தை கொடுக்க உள்ளார். அதேபோல் இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிகளுக்கு அதீத அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வேலையில் பளு, அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சிறு சிறு அடிபடுதல், அரசு துறையில் அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கு கல்வி நிறுவனம், மருத்துவர்களுக்கு பாதிப்புகள், பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதனால் செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நடக்கும், வெற்றிகள் கைகூடும். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நீங்கள் ஆட்சி பொறுப்பில் அமரும் வாய்ப்புகளும் உண்டாகும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், சிக்கல்கள் போன்றவை சரியாகும். தோள்பட்டை, கழுத்து சுளுக்கு, நரம்பு பாதிப்பு, காது பிரச்சனை, வண்டி வாகனங்களில் சிறிய விபத்து வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.
அதேபோல் இளைய சகோதரன் சகோதரிகள் வாழ்க்கையில் பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தினருடன் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பெயரை கெடுத்து கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த மாதத்தில் பெண்ணால் பெயர் கெடும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். உங்களுடைய துணையின் சொத்துக்களும் கைக்கு வந்து சேரும். அடுத்ததாக பெரிய சந்தோஷம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் காலகட்டமாகவே இது இருக்க போகிறது. நெஞ்சு, மார்பு வலி, இடுப்பு வலி போன்றவை வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பெரிய பாதிப்புகள், நஷ்டம் ஏதும் ஏற்படாது. குரு செவ்வாய் இணைந்துள்ளதால் எந்த பதவிக்காக எந்த பொறுப்புக்காக காத்திருக்கிறீர்களோ அவையெல்லாம் கிடைக்கும் நல்ல காலகட்டமாகவே இது இருக்க போகிறது. தெய்வ அனுகூலத்தால் அற்புதமான மாதமாகவே இது இருக்கும். இதையெல்லாம் தாண்டி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு காணப்போகிறது. பணவரவும் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உங்களுக்கு உண்டாகப் போகிறது. தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் ரீதியாக எண்பது சதவீதமும் பொருளாதாரம் ரீதியாக எழுபத்தஞ்சு சதவீதம் நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மிதுன ராசியில் ஏன் இந்த திடீர் மாற்றம் என்றால், ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசூப பலன்களையும் உண்டாக்கும். அதேபோல் இந்த ஆவணி மாதத்தில் புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதத்தில் கடகம், விருச்சிகம், மீனம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நிறைய பேருக்கு வேலையில் நிரந்தர தன்மை உண்டாகும். திடீர் பணவரவுகள் ஏற்படும். மிதுனம், துலாம், கும்பராசிக்கும் நன்றாக இருக்கும். வீடு வாங்குவோருக்கு சிறப்பான காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. அந்த வகையில் பார்த்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தும். அடுத்தடுத்து நினைத்த காரியங்கள் அடுத்தடுத்து நிறைவேறும் காலகட்டம். தைரியமும் நம்பிக்கையும் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. அதிலும் முக்கியமாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும் காலகட்டமாகவே இருக்கும். தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். புதிய பொறுப்பு, புதிய கௌரவம், அரசு கௌரவம் ஏற்றத்தையும் நம்பிக்கைகளையும் தரும். உத்தியோகத்தில் நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும் நல்ல நேரம். யோக பலன்கள் உங்களுக்கு அதிகளவில் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத பாதிப்புகளை தவிர்த்து கொள்வது நல்லது. சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். பிள்ளைகள் விஷயங்களில் ஏற்றம் காண்பீர்கள். குடும்பத்தின் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். துணை, பெற்றோரிடம் இருந்து வந்த இணக்கமற்ற உறவுகள் அனைத்தும் மாறும். இனி குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் மற்றும் நம்பிக்கையான காலகட்டமாகவே இருக்கும்.
குறிப்பாக ராகவேந்திரர் வழிபாடு எடுத்த காரியங்களில் வெற்றிகளை ஏற்படுத்தும். இரத்த அழுத்தம், ஹார்மோன் குறைபாடுகளை அதீத கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. ஏற்றத்திற்கான இந்த நல்ல காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வதும் நன்மை பயக்கும். எந்த பயணங்கள் வந்தாலும் அதனை எடுத்துக்கொள்வது நல்லது. வேண்டாம் என்று சொன்னால் பின்னால் வருத்தப்படும் சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். பணவரவுகள் நன்றாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். உத்தியோகம், வியாபாரம், தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது அற்புதமான ஏற்றங்களை கொடுக்கும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் நல்ல ஏற்றங்கள் ஏற்படும். அபரிவிதமான தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். துணையிடமிருந்து வந்த மனபாரங்கள், கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்திலிருந்து அந்த அந்யோன்ய குறைபாடுகளும் நீங்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் உங்களுக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தை முறையாக பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. பூர்வீக சொத்து விஷயங்களில் இருந்து வந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகும். கோர்ட்டு வழக்கு, சொத்து பிரச்சனை தொடர்பான வழக்குகளில் நீங்கள் முயற்சித்தால் சுமூகமாக அல்லது செட்டில்மெண்ட் ஆகும் அற்புதமான காலகட்டம் இது. பணவரவு நன்றாகவே இருக்கும். ஏனென்றால் சொத்துக்களை பிரித்து கொள்வது பாகப்பிரிவு பிரச்சனை, சொத்துக்களால் அண்ணன் தம்பி தகராறுகள் அனைத்தும் இந்த செப்டம்பர் மாதத்தில் நிவர்த்தியாகும். ஒன்பதாம் இடத்தை சுபர்கள் வலுத்து பார்ப்பதால் இதுவரைக்கும் கிடைக்காத பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். பணத்தட்டுப்பாடுகள் அனைத்தும் பரிபூரணமாகவே நீங்கும். அடுத்ததாக இடமாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்பு மாற்றம், வியாபார மாற்றம் என நல்ல மாற்றங்கள் வந்து சேரப்போகிறது. குருகேந்திரபதி தோஷத்தில் இருப்பதால் வரும் மாற்றங்களை வேண்டாம் என்று சொல்லாமல் ஏற்றுக்கொள்வது நல்லது. கிரகத்திற்கு ஏற்ப மாறிக்கொள்ள வேண்டும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் புதிய வரவுகளால் சந்தோஷம் ஏற்படும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் தீரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதியில் நிச்சயமாக திருமணம் யோகம் உண்டு. ராசியில் குரு இருந்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது மிகப்பெரிய மேன்மைகளை ஏற்படுத்தும். கடந்த மூன்றாண்டு காலமாக அஷ்டம சனி காலத்தில் கடும் பாதிப்புகளை சந்தித்திருப்பீர்கள். அது மட்டுமில்லாமல் ஏற்றத்தையும் வளர்ச்சிகளையும் கொடுக்கும் மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஏற்றத்தை காண்பீர்கள். மனதில் இருந்து வந்த பாரங்கள், குழப்பங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். ராகவேந்திரர் வழிபாடு, நவக்கிரகத்தில் இருக்கும் குரு வழிபாடு பெரிய அளவில் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். குறிப்பாக லட்சுமி நாராயண யோகம் இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வேத ஜோதிடத்தில் வலிமையான யோகங்களில் கருதப்படும் லட்சுமி நாராயண யோகம் சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கையால் உண்டாகப் போகிறது.
அதாவது இந்த லட்சுமி நாராயண யோகத்தின் பலன் மேசம் ராசி முதல் மீனம் வரை உள்ள பன்னெண்டு ராசிக்கும் தனித்துவமான பலன்களை அளிக்கிறது. அந்த வகையில் பார்த்தால் லட்சுமி தேவியின் அருளை குறிப்பிட்ட ஒரு சில ராசிகளுக்கு அளித்து அவர்களின் தொழில் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளை நிரப்புகிறது. இந்த கிரக மாற்றமும் யோக மாற்றமும் எப்படி என்றால், அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிரன் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தனது ராசியை மாற்றி வருகிறார். இதே போன்று ஆற்றல் மிக்க கிரகமாக கருதப்படும் புதன் கிரகமும் தனது ராசியை குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாற்றி வருகிறார். கிரகங்களின் இந்த இடமாற்றத்திற்கு இடையில் மற்ற கிரகங்களுடன் இணைந்து மங்களகரமான யோகங்களை உண்டாக்குவது உண்டு. அந்த வரிசையில் தற்போது சுபிக்ஷமான லட்சுமி நாராயண யோகத்தை இவ்விரு கிரகங்களும் உண்டாக்குகின்றன. குறிப்பிட்ட இந்த ராஜயோகத்தால் மேசம், மிதுனம், துலாம் மற்றும் விருச்சிகம் ஆகிய நான்கு ராசிகளும் தங்கள் தொழில் வாழ்க்கையில் எண்ணற்ற பலன்களை காண இருப்பதாக ஜோதிட குறிப்புகள் தெரிவிக்கின்றன. அதேபோல் இந்த மேச ராசியினர் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் பல கொண்டு வரும் ஒரு யோகமாக இது பார்க்கப்படுகிறது. மிதுன ராசியினரின் ஜாதகத்தின் நான்காவது வீட்டில் இந்த லட்சுமி நாராயண யோகம் தாக்கத்தை உண்டாக்குகிறது. இந்த மாற்றம் ஆனது மிதுன ராசியினரை பல துறை கலைஞர்களாகவும் மாற்றுகிறது. அதேபோல் தங்கள் துறையில் தலைவர்களாக அவர்களை உயர்த்துகிறது. அதாவது மிதுன ராசியினர் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் தலைவர்களாக வளர்ந்து நிற்பார்கள். குறிப்பிட்ட இந்த ராஜயோகத்தின் தாக்கம் மிதுன ராசியினரின் தொழில் வாழ்க்கையில் பல வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது. மேலும் பணியிடத்தில் கூடுதல் பொறுப்பு கிடைக்கலாம். உங்கள் பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடிக்க பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகளையும் பெறலாம். உங்களின் நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும் ஒரு காலமாகவே இது அமையும். குடும்ப வாழ்க்கையிலும் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும் ஒரு காலமாகவே இது அமையப் போகிறது. அடுத்ததாக சுக்கிரன் புதன் சேர்க்கையால் உண்டாகும் இந்த லட்சுமி நாராயண யோகம் மிதுன ராசியினரின் ஜாதகத்தில் இரண்டாவது வீட்டத்தில் மாற்றத்தை உண்டாக்குகிறது. மிதுன ராசியில் உண்டாகும் இந்த மாற்றம் செல்வ வரவுக்கு வழிவகுக்கிறது. வியாபாரத்தில் நல்ல வருமானம் காணப்படும். நிலம் சார்ந்த முதலீடுகளில் நல்ல லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அந்த வகையில் பார்த்தால் ரியல் எஸ்டேட், தரகு பணியில் இருக்கும் நபர்கள் தங்கள் தொழிலில் போதுமான வருமானத்தை பார்ப்பார்கள். வியாபாரத்தில் காணப்படும் போதுமான வருமானம் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தும். கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும். புதிய சொத்து, வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்கும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். அதேபோல் குடும்ப உறவுகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் சேமிப்பு திட்டங்கள், மருத்துவ காப்பீடு திட்டங்களிலும் கவனம் செலுத்துவீர்கள். தூரத்து சொந்தம் வீட்டில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது. உறவுகளுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் காணப்படுகிறது. அதேபோல் அரசு நிர்வாகம் சார்ந்த பணிகளில் இருக்கும் நபர்கள் தங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை சந்திக்கலாம். இந்த மாற்றங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை சேர்க்கும் என நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் இந்த பரிவர்த்தனம் தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகுந்த மாற்றத்தை தருகிறது. இதுவரை மனதில் வைத்திருந்த உணர்வுகளை வெளிப்படுத்தும் தைரியமும் உங்களுக்கு கிடைக்கும். துணையுடன் உள்ள பந்தம் வலுப்படும். காதலர் காதலியை வீட்டில் அறிமுகப்படுத்தும் சூழ்நிலை உருவாகலாம்.
குடும்பத்தினரின் ஆதரவும் உங்களுக்கு உண்டு. பண வசதி மற்றும் நிதி முன்னேற்றமும் உண்டாகும். வேலைக்காரர்களுக்கு சம்பள உயர்வு அல்லது போனஸ் கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிகம். புதிய முதலீடுகளும் நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் காதல் வாழ்க்கையும் பொருளாதாரமும் சிறப்புறமும் காலகட்டமாகவே இது இருக்கும். அதிலும் முக்கியமாக உணர்ச்சிகளை வெளிப்படையாக பகிரும் தன்மை பெறுவார்கள். இதுவரை மனதில் வைத்திருந்த காதலை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்ததாக வயதாகியும் திருமணமாகாதவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். பழைய சண்டைகள் மறையும். சிங்கிள்ஸ்களுக்கு ஆழமான உணர்ச்சி பந்தங்கள் உருவாகும். அதே சமயம் சுக்கிரன் உங்களுக்கு ஆடம்பர செலவுகளை கூட்டும். வீடு, வாகனம் அல்லது கலை சம்பந்தப்பட்ட பொருட்களில் பணம் செலவிட நேரிடலாம். ஆனால் அந்த செலவுகள் மகிழ்ச்சிகளையும் சுகத்தையும் தரும். ஏனென்றால் சுக்கிரன் மிகுந்த அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு வழங்கப் போகிறார். திருமண யோசனைகள் எளிதில் முடிவாகும். சிலர் திடீர் திருமண திட்டத்தில் ஈடுபடலாம். சிங்கிள்ஸ் ஒரு சிறப்பான துணையை சந்தித்து நீண்ட நாள் உறவை ஆரம்பிப்பார்கள். மன அழுத்தம் குறையும், அமைதி அதிகரிக்கும். உங்கள் பேச்சு திறன், கலை நயம் ஆகியவற்றை மற்றவர்களை ஈர்க்கும். இதன் மூலம் சமூக மரியாதையும் உயரும். பணத்தில் நிலைத்தன்மை வரும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் வேலைவாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதேபோல் மிதுன ராசியில் அடுத்தடுத்த மாற்றங்கள் உருவாகுவதற்கான காரணம் சுக்கிரன் ஆயில்யம் நட்சத்திரத்தில் நுழையும் இந்த காலம் உறவுகளை வலுப்படுத்தவும் காதலை உறுதிப்படுத்தவும் திருமண வாழ்வை இனிமையாக்கவும் உதவுகிறது. ஒருவரின் சமூக மதிப்பையும் பொருளாதார நிலைகளையும் மேம்படுத்தும் சக்தி கொண்டது. குறிப்பாக மேசம், விருச்சிகம், மிதுனம், மகரம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் இந்த பரிவர்த்தனால் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை ஆரம்பிப்பார்கள். இதில் மிதுன ராசியும் அடங்கும். இது காதல், செல்வம், ஒற்றுமை, மரியாதை ஆகியவற்றை ஒருங்கே தரும் ஒரு சிறப்பான காலகட்டமாகவே இது இருக்கும். சுக்கிரனின் இந்த ஆசீர்வாதத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் இந்த நான்கு ராசிகளும் தங்கள் கனவுகளை நனவாக்கும் வாய்ப்பை பெறுவார்கள். சுக்கிரனின் இந்த நட்சத்திர பரிவர்த்தனம் காதலிலும் திருமணத்திலும் பணத்திலும் மரியாதையிலும் சிறப்பை வழங்கும் ஒரு பொன்னான வாய்ப்பு. அதேபோல் குரு தனது ராசியை சுமார் பதிமூன்று மாதங்களுக்கு பிறகு மாற்றுவதன் மூலம் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த பெயர்ச்சி மனிதர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் மட்டுமில்லாமல் நாடுகள் மற்றும் உலக அளவிலும் பல முக்கிய தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். குரு பகவான் தற்போது மிதுன ராசியில் பயணித்து வரும் நிலையில்தான் அக்டோபர் மாதத்தில் அது கடகராசியில் தனது உச்சபட்சம் கொண்ட பரிமாணத்தை அடையும் என்று பொருளாதாரம் மற்றும் ஜோதிட அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன் மூலம் சில ராசிகளுக்கு நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். எனவே அதை பற்றிய பார்வைகள் இங்கு பார்ப்போம். இதனால் தான் மிதுன ராசிக்கு குருவின் பெயர்ச்சி ஒரு நன்மையான மாற்றத்தை வழங்கும். இந்த நேரத்தில் அவர்கள் தங்களது நம்பிக்கைகளில் மிகுந்த உயர்வை காணப்போகிறார்கள். திருமணமாகாத கடகராசிக்காரர்கள் ஒரு புதிய உறவில் ஈடுபடலாம். இதனுடன் அவர்களின் நிதி நிலையில் கூடுதல் வளர்ச்சி ஏற்படும். கலை, இசை அல்லது படைப்புத் துறையில் திறமை வெளிப்படலாம். மேலும் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த குரு பெயர்ச்சி பெரிதும் பயனடைவார்கள் மிதுனராசிக்காரர்கள். குறிப்பாக அவர்களின் வருமானம் அதிகரிக்க தொடங்கும். தொழிலதிபர்களுக்காகவே பெரும் லாபம் ஏற்படும். இந்த நேரத்தில் அவர்களுக்கு முன்னெடுக்கப்பட இருக்கும் புதிய திட்டங்களில் முதலீடு செய்வதன் மூலம் நல்ல லாபம் கிட்டும் வாய்ப்புகளும் உண்டு. பங்குச்சந்தை, பந்தயம் மற்றும் லாட்டரி போன்றவற்றில் இருந்து தங்களுக்கான லாபம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அடுத்ததாக குரு பகவான் இப்போது தங்களது ராசியிலிருந்து கர்மஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைந்துள்ளதால் வேலை சந்தையில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்புள்ளது மற்றும் தொழிலில் நல்ல லாபம் எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய பொறுப்புகள் மற்றும் பதவி உயர்வுகளுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதாவது இந்த ஜோதிடம் வெறும் நம்பிக்கை அல்ல, அது மனித வாழ்க்கையின் ஆழ்ந்த ரகசியங்களை விளக்கும் அறிவியல். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமான குணங்களும் கிரகங்களின் ஆதரவால் வரும் சிறப்புகளும் உள்ளன. ஆனால் சில ராசிக்காரர்களுக்கு மட்டுமே பேரரசுகளை உருவாக்கும் சக்தி எனும் அரிய வரம் அல்லது பாக்கியம் கிடைக்கிறது. இவர்களை பார்த்தாலே அவர்கள் சாதாரண வாழ்க்கைக்காக பிறந்தவர்கள் அல்ல என்பது தெளிவாக தெரியும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ஜோதிட உலகம் மனிதர்களின் குணநலன்களை மட்டுமில்லாமல் அவர்கள் எத்தகைய வாழ்க்கை இலக்குகளை அடைவார்கள் என்பதையும் சொல்லி காட்டுகிறது. ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தன்மையான குணங்கள், ஆற்றல்கள் உள்ளன. அவற்றில் சில ராசிக்காரர்கள் இயல்பாகவே பெரிய கனவுகளை கொண்டவர்களாகவும் அதை அடைவதற்கான உழைப்பும் உறுதியும் உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் எதையும் சாதாரண அளவில் பார்க்க மாட்டார்கள். எதை தொடங்கினாலும் பெரிய அளவில் செய்து காட்டுவார்கள். அதனால்தான் இவர்களை பேரரசுகளை உருவாக்கும் பிறந்தவர்கள் என்று அழைக்கிறார்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் கட்டுப்பாடு, ஒழுங்கு, பொறுமை ஆகியவற்றின் உச்சம். இவர்களின் வாழ்க்கை நோக்கம் தற்காலிக வெற்றியல்ல, நீண்ட கால பேரரசை உருவாக்குவதுதான். எத்தனை தடைகள் வந்தாலும் வழிமுறைகளை கடைபிடித்து அடிக்கடி முயன்று இலக்கை அடைவார்கள். இவர்களிடம் இருக்கும் மேலோன்மை திறன் மற்றும் நிதானம் ஒரு குடும்ப வியாபாரத்தை பல தலைமுறைகளுக்கு வளர்க்கும் வல்லமையும் அளிக்கிறது. அதாவது ஆதிக்க கிரகம் என்று சொல்வார்கள். சனி சனி பொறுமை, ஒழுங்கு, கட்டுப்பாடு, தண்டனை, நீதி ஆகியவற்றின் பிரதிபலிப்பு. சனி வலுவாக இருந்தால் அந்த மிதுனராசிக்காரர்கள் எவ்வளவு சிரமம் வந்தாலும் அடங்காமல் உழைத்து பேரரசை கட்டுவார்கள். சனி அவர்களுக்கு தாமதமாக வந்தாலும் தப்பாது வரும் வெற்றியை அளிக்கிறான். அதனால்தான் இவர்களுடைய வாழ்க்கை சாதனைகளின் நிலைத்தன்மையுடன் தலைமுறைகள் கடந்து தொடரும். மேலும் இந்த ராசியில் சூரியன் ஆதிக்கம் பெற்றவர். சூரியன் அரசியல், அதிகாரம், தலைமை, புகழ் ஆகியவற்றின் காரணி. அதனால்தான் இவர்களுக்கு இயல்பாகவே தலைமைத்துவம் இருக்கும். மக்கள் இவர்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். சூரியன் வலிமையாக இருந்தால் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு அரசரை போல ஆட்சி செய்து மக்கள் மனதை வென்று ஒரு வலிமையான பேரரசை உருவாக்குவார்கள். இவர்களின் ஒளி காந்தம் போல் மற்றவர்களை சுற்றி வைக்கும். இதனால் தான் இயற்கையாகவே தலைமைக்கு பிறந்தவர்கள். எங்கு சென்றாலும் கவனத்தை ஈர்க்கும் தன்மை இவர்களுக்கு உண்டு. தன்னம்பிக்கை, தைரியம், மக்களை வழிநடத்தும் திறன் இவர்களின் அடையாளம். ஒரு குழுவை ஒன்றிணைத்து பெரும் சாதனைகளை செய்ய வைக்கும்.
ஆற்றல் இவர்களிடம் இருக்கிறது. அதனால்தான் அரசியல், வணிகம், சமூக சேவை போன்ற துறைகளில் பெரிய அளவில் பேரரசுகளை உருவாக்குவார்கள். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் கிரக அதிபதி சுக்கிரன் செல்வம், அழகு, நிலம், சொத்து, ஆடம்பரம் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும். மிதுன ராசிக்காரர்கள் மெதுவாக நடந்தாலும் உறுதியாக முன்னேறுவார்கள். சுக்கிரன் இவர்களுக்கு பொருளாதார நுண்ணறிவு, சொத்து சேர்க்கும் ஆசை, வணிகத்தில் நிலைத்தன்மை ஆகியவற்றை தருகிறான். இதனால் இவர்களின் பேரரசு வேரூன்றி காலம் சென்றாலும் அழியாத அடித்தளமாகவே இருக்கும். குறிப்பாக ஜோதிடத்தில் கிரகங்களின் பெயர்ச்சி மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சனி மற்றும் குரு கிரகங்களின் பெயர்ச்சி மனித வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் சனி மற்றும் குரு கிரகங்களின் பெயர்ச்சி சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரும் என்று சோதிடர்கள் கூறி வருகிறார்கள். எந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள், இந்த கிரகங்களின் பெயர்ச்சியால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கப் போகிறது, மேலும் இந்த கிரக மாற்றத்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகங்களின் பெயர்ச்சி மகிழ்ச்சிகளை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் நீண்ட கால குடும்ப பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் அளிக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு வெகுமதியும் கிடைக்கும். நீங்கள் தொடங்கிய வேலை மீண்டும் சீராக நடக்கும். வியாபாரத்தில் லாபம் ஈட்ட அதிக வாய்ப்புகளும் உள்ளன. மேலும் புதிய திட்டங்களை மேற்கொள்ள இது ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்தில் உங்கள் எண்ணங்கள் தெளிவாகவே இருக்கும். இது முடிவுகளை எடுப்பதில் உதவும். அதேபோல் இந்த பெயர்ச்சி பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் தரும். ஆரோக்கியத்திலும் தன்னம்பிக்கையிலும் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, விருது அல்லது மரியாதைகளை கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த சூழல் உருவாகும். அதாவது சனி மற்றும் குருவின் நல்ல செல்வாக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் நேர்மறையான மாற்றங்களையும் கொண்டு வரும். இந்த கிரகங்களின் பெயர்ச்சி நிதி ஆதாயங்களை மட்டுமில்லாமல் மன அமைதி மற்றும் தனிப்பட்ட உறவுகளிலும் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். இருந்தாலும் உங்கள் முயற்சிகளும் நல்ல நோக்கங்களும் இந்த நல்ல முடிவுகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி ஒரு நீதிபதியாக கருதப்படுகிறார். இது கர்மாவின் பலன்களை தருகிறது. குரு அறிவு, செல்வம் மற்றும் மகிழ்ச்சிக்கு காரணம். இந்த இரண்டு கிரகங்களின் நல்ல நிலைமையும் வாழ்க்கையில் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்த கிரகங்களின் பெயர்ச்சி காரணமாக சில ராசிக்காரர்கள் வணிகம், தொழில் மற்றும் நிதிநிலையில் பெரிய மாற்றங்களை காண்பார்கள். இந்த நேரத்தில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றிகளை கொடுக்கும். அதேபோல் ஆட்சியாளராக சுக்கிரன் உட்பட நான்கு கிரகங்களும் சாதகமான நிலைகளுக்கு செல்வதால் இந்த ராசிக்கு பல வழிகளில் கௌரவம் மற்றும் பெருமை அதிகரிக்கும். எந்த ஒரு நிதி முயற்சியும் சிறப்பாக நடக்கும். லாட்டரிகள், பங்குகள், வட்டி வணிகங்கள் மற்றும் ரியல் எஸ்டேட் அனைத்தும் பணத்தை தரும். வேலையில் பதவி உயர்வுடன் சம்பளம் மற்றும் சலுகைகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்புக்கான வாய்ப்புகளும் உள்ளது.
தொழில் மற்றும் வணிகத்தில் இருந்து வருமானம் அதிவேகமாக அதிகரிக்கும். நீங்கள் நிறைய நல்ல செய்திகளை கேட்பீர்கள். அது மட்டுமில்லாமல் அடுத்த பத்து நாட்களுக்குள் தொழில் மற்றும் வணிகம் பெரிய லாபத்தை இலக்காக கொண்டிருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கும் ஊழியர்களுக்கும் அதிக சம்பளம் மற்றும் சலுகைகள் கிடைக்கும் வாய்ப்புள்ள வேலைகளும் கிடைக்கும். நிதி நன்மைகள் கணிசமாக அதிகரிக்கும். பெரும்பாலான நிதி மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். அது மட்டுமில்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி இருந்தாலும் இந்த ஆறு மாத காலம் இவர்கள் கஷ்டத்தையே அனுபவித்து வந்தார்கள். ஆனால் அடுத்த ஆறு மாத காலத்தில் இவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் காத்து கொண்டிருக்கிறது. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.